மீனாட்சியம்மன் கோவில் ஆதி நாளில் ஆலவாய் அண்ணலாம் ஆதிசிவனின் அதிசிறிய கோவிலாய் உருக்கொண்டு இன்றோ அங்கையர் கண்ணியாம் மீனாட்சியம்மனின் அருள் பெயர் கொண்டு விளங்கும் உலக அதிசய பெருங்கோவிலாய் வளர்ந்து நிற்கிறது. திராவிடர் கட்டிடக்கலை என்பது 5 வகையான கட்டிடக்கலையை உள்ளடக்கியது. முறையே பல்லவ, சோழ, பாண்டிய, விஜயநகர மற்றும் மதுரை நாயக்கர் அல்லது நவீன காலத்தை உள்ளடக்கியது. இதில் மதுரை மீனாட்சியம்மன் கோவில் கட்டிடக்கலை முறையே பாண்டிய, விஜயநகர மற்றும் மதுரை நாயக்கர் கட்டிடக்கலையை உள்ளடக்கியது. இன்றைய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலின் கருவறையில் உள்ள சுயம்பு லிங்கம் பல ஆண்டுகளுக்கு முன் இருந்த கடம்ப மரத்தின் படிமம் என்று கூறுகின்றனர். சுமார் 2000 ஆண்டுகளாக வழிபாடு நடந்திருக்க வேண்டும் என்றும் கருதுகின்றனர். அதன் கருவறை இன்றைக்கு இருக்கும் கட்டிடக்கலையின் மிக பழமையானதாக இருக்கிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். பொற்றாமரை குளமும் சுயம்பு லிங்கத்தை போன்றே பழமையானது என்று சொல்லப்படுகிறது. பாண்டியர் காலம் 14ஆம் நூற்றாண்டோடு முடிவடைந்தபடியால் அழியாமல் இருக்கும் பாண்டியர் கட்டிட அமைப்பு குறைவாகவே இருக்கிறது. முகம்மதியர் ஆட்சியில் சேதப்படுத்தப்பட்ட கோவில் கிபி 1370ஆம் ஆண்டிற்கு பின்னர் விஜயநகரர் மதுரையை கைப்பற்றியவுடன் அவர்கள் காலத்தில் திரும்பவும் கோவில் முழுமையாக புதுப்பிக்கப்பட்டது. ஆகையால் கோவிலில் பழைய கட்டிட அமைப்பும் புதிய கட்டிட அமைப்பும் கலந்து காணப்படுகிறது. நமக்கு கிடைத்துள்ள அக மற்றும் புறச்சான்றுகளின்படி முன்னாளில் சிவன் கோவிலாய் மட்டுமே விளங்கிய இக்கோவிலில் மீனாட்சி அம்மனுக்கு தனியான வழிபாடு பின்னாளிலேயே உருவாகி இருக்க வேண்டும் என தெரிகிறது. கிபி 7ஆம் நூற்றாண்டில் கோவிலின் அமைப்பு. கிபி 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருஞான சம்பந்தர் மதுரையை பற்றி பேசும்போது மதுரையில் கோவில் கொண்டிருக்கும் சொக்கர் திரு ஆலவாயன் என்றும் மீனாட்சியை அங்கையர் கண்ணி என்றும் குறிப்பிடுகிறார். அவர் காலத்தில் கோவில் சிறிய அளவில் கருவறையும் அதை சுற்றிய மண்டபமும் கோபுரமும் இருந்திருக்க வேண்டும். திருஞான சம்பந்தர் அரசர் மாறவர்மன் அரிகேசரியுடன் கோவில் சென்றார் என்ற செய்தியும் உள்ளது. இதனால் பாண்டிய மன்னன் கடுங்கோன் முதல் அரிகேசரி வரை இந்த கோவில் கட்டப்பட்டிருக்க வேண்டும். 12ஆம் நூற்றாண்டில் கோவிலின் அமைப்பு.
13ஆம் நூற்றாண்டில் கோவிலின் அமைப்பு. முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் கிழக்கு கோபுரத்தை ஆரம்பித்தான். முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன் கிழக்கு கோபுரத்தை முடித்து வைத்தான். இந்த செய்தி கிழக்கு கோபுரத்தின் உட்புறம் குறிக்கப்பட்டுள்ளது. பாண்டியனின் சின்னமாகிய மீன் முத்திரையும் செதுக்கப்பட்டுள்ளது. 14ஆம் நூற்றாண்டில் பராக்கிரம பாண்டியன் மேற்கு கோபுரத்தை கட்டினான். மாலிக் கபூர் படையெடுப்பும் அதைத் தொடர்ந்த முகம்மதியர் ஆட்சியில் கோவில் மிகவும் சேதப்பட்டது. முகம்மதியர் ஆட்சியை விஜயநகரம் முடிவுக்கு கொண்டு வந்தது. குமார கம்பணன் முகம்மதியர் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து சேதம் அடைந்த கோவிலில் முழுமையான கோவில் திருப்பணி செய்தான். இதற்கு பின் ஏற்படுத்தப்பட்ட கோவில் கட்டிட அமைப்புகள் அனைத்தும் விஜயநகர பேரரசர்களாலும் அவர்களைத் தொடர்ந்து மதுரையை ஆண்ட நாயக்க மன்னர்களாலும் கட்டப்பட்டவையே.